யாழ்ப்பாண கோட்டை அமைந்துள்ள பகுதியின் பின்புறம்தான் இந்த காட்சி இப்பொழுது காண்பிக்கப்படுகின்றது. இந்த இடத்திலிருந்து தான் நயினாதீவு, அனலை தீவு, மண்டை தீவு போன்ற பகுதிகளுக்கு செல்கின்ற பாதையும் இங்கு காணப்படுகின்றது. யாழ் கோட்டைக்கு பின்னால் உள்ள கடல் பரப்பு தான் இந்த கடல் பகுதி மிக அழகாக இன்று காட்சி தருவதை நாங்கள் பார்க்குறோம். அது மட்டுமல்ல, இந்த இடத்துல மக்கள் ஓய்வெடுக்கின்ற பகுதிகளும் இங்கே காணப்படுகின்றது. இந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்து தமது உணவு போன்றவற்றை உண்டு இந்த இடத்திலே ஓய்வெடுக்கின்றதையும் நாங்கள் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இறால் வளர்ப்புக்கான பகுதிகள் காணப்படுகின்றன. மற்றும் அட்டை, கடல் அட்டை வளர்க்கின்ற பகுதிகளும் கூடாரங்களாக அடிக்கப்பட்டு இங்கு காணப்படுகின்றன. இதுதான் இந்த யாழ்ப்பாணம் கோட்டைக்கு பின்னால் உள்ள இந்த பகுதி உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. இங்கே காட்சியளிப்பது யாழ் கோட்டை. யாழ் கோட்டையின் பின்புறம்தான் இந்த பகுதி. மிக அழகான காட்சி. யாழ்ப்பாணம் கோட்டை அமைந்துள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதானமான இடம்தான் இந்த இடம். இந்த இடத்துல பல கட்டிடங்கள் காணப்படுவதை நாங்கள் பார்க்குறோம். மிக அழகாக இயற்கையாக அமைந்த பல பகுதிகள் இந்த இடத்திலே காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வருகின்றவர்கள் இந்த கோட்டை பகுதிக்கு வராமல் யாருமே செல்வதில்லை. அவ்வளவு கண்ணால் பார்க்க வேண்டிய முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி தான் இந்த யாழ் கோட்டை. இந்த கோட்டையில் இப்பொழுது அழகான காட்சிகள், பண்டைய காலத்து கட்டட அமைந்துள்ள பகுதிகள், கட்டடக்கலையின் தோற்றம் ஆகியவைகள் இங்கு அழகாக காட்சி தருவதை நாங்கள் பார்க்கிறோம்.
இந்த வீடியோ காட்சியை கடைசி வரை பாருங்கள். ச கடைசி வரை பார்த்துவிட்டு கொமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை தெரிவிங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இருந்தால் இந்த வீடியோ காட்சிக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தெரிவிக்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வசலாம்.